Trichy ஸ்ரீரங்கத்தில் நாடார் சங்கம் சார்பில் தனியார் மண்டபத்தில் நடந்த குடும்ப விழாவில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீரங்கம் பகுதி நாடார் நலசங்கத்தின் பத்தாம் ஆண்டு குடும்ப விழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஸ்ரீரங்கம் மற்றும் திருச்சியை சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் குழந்தைகளுடன் கலந்து கொண்டனர். விழா தொடங்குவதற்கு முன்பாக கயிறு இழுக்கும் போட்டி, சிறுவர்களுக்கான மியூசிக் சேர் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நாடார் சங்கத்தின் தலைவர் செல்வமுருகன் நாடார் தலைமையில் குடும்ப விழா தொடங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் மாநில தலைவர் முத்து ரமேஷ் நாடார் கலந்து கொண்டார். அப்போது தமிழகத்தில் பள்ளிக்கூடங்களை உருவாக்கி மாணவர்களின் நலனில் நாடார் சங்கங்களின் தலைவர்கள் மிக முக்கிய பங்காற்றியதாகவும் அனைத்து சமூக மக்களின் நீதிக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களின் கல்வித் தொகையை தான் முழுமையாக ஏற்க உள்ளதாகவும் மாணவர்களின் கல்வி மட்டுமே சிறந்த சமூகத்தை உருவாக்க வழிவகை செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.